மகா சுக்கிர கிரகணம் விட்டுடுச்சு. சூரியாஸ்தமனத்துக்குள்ள ஆலயத்துக்கு போய் நாம பூஜை பண்ணி ஆகணும்.
சக்தி, ஓ நோ. பத்ரி, என்னாச்சு? நெஞ்சு வலிக்குது. பத்ரி,
ஓம் நம சிவாய.
சக்தி எங்க அங்கிள்?
யாரோ தொடர்ந்து வராங்கன்னு சந்தேகப்பட்டு அவன் வேற வழியில வரான். உங்களை பூஜையை ஸ்டார்ட் பண்ண சொன்னான்.
சக்தி வந்துருவான் சுவாமி, நீங்க பூஜை ஆரம்பிக்கலாம்.
வாங்க நாம போலாம். ஓம் ருத்ரகண்டினி வேதின்யை நம. வாங்க.
டேய் சாது, நடக்க போறது பூஜை இல்லடா, அழிவு. அந்த அழிவை பார்க்கத்தான் என் புருஷன் கண்ண என் பிள்ளைக்கு வச்சிருக்க. எந்த ரட்சகன் வந்து காப்பாத்துறான்னு பாக்குறேன்.
எந்த ரட்சகனும் வரமாட்டான்.
டேய் பத்ரி,
நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்ப லட்சம் கோடிக்கு ஃபக்துன் வாங்கிட்டாங்கடா.
shut up you damn rascal. சின்ன வயசுல இருந்து ஏன் உப்பு தின்னு வளர்ந்தவன்டா நீ, எனக்கா துரோகம் பண்ற?
ராகா, ஜுவாலாமுகிய கொடு. திரிசூலம் எங்க இருக்கு? அந்த திரிசூலம் ராகா, ஓஹே மகாசக்தி கத்ரிஷூல், அதை எடுத்துட்டு வா. அந்த ஜுவாலையால அவனை ஒண்ணும் செய்ய முடியாது. அதை எடு. என் புருஷன் லட்சியம் சக்தி திரிசூலம். ராகா, அதோ அதெல்லாம் சக்தி பீட தூண்கள். ஒவ்வொரு தூணையும் உடைச்சேறி தூள் தூளாக்கி தரமட்டமாக்கு. இந்த தேசம் அடியோட அழிஞ்சு போகணும். அதுக்காக தாண்டா உங்க அப்பாவோட கண்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கு. ஜாவ் போ, ஒழித்தேத்துக்கோ, மண்ணோட மண்ணாக்கு.
அம்மா ஜெகன் மாதா, பரம பவித்திரமான அந்த மகாசக்தி பீடத்துல இந்த துஷ்ட சக்திகளோட ஆட்டத்தை அடக்கிற சக்தி எங்க? இந்த வெறி பிடிச்ச பிசாசுகளோட பிடியில இருந்து காப்பாத்துறது யாரு? உன்னோட இந்த ஆலயத்துக்கு பாதுகாப்பு யாரு? இதை காப்பாத்துற ரட்சகன் எங்க இருக்கா? சொல்லு ஜெகன் மாதா.
இழுத்துட்டு போங்க.
ஏய் ராட்சசி, இந்த ஆலயத்தை காப்பாத்துறதுக்கு, உங்களை அடியோடு அழிக்கிறதுக்கு அகிலாண்ட நாயகி ஜெகன்மாதா அனுப்புன மகாசக்தி அதோ பார், பாரத சக்தி சொரூபத்தை.
எந்த சக்தியாலையும் என் சக்தியை எதுவும் செய்ய முடியாது. ராகா, அவனை அடிச்சு கொல்லுடா.
சூரியாஸ்தமனம் நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. சக்தி, சூரியாஸ்தமனத்துக்குள்ள ஜெகன்மாதா கையில திரிசூலத்தை சாத்தி ஆகணும். அதோ அதுதான் கடைசி சக்தி பீட தூண்.
என் புருஷன் கண்ண என் புள்ளைக்கு வச்சிருக்க.
தீயவர்களை அழிப்பதும் நல்லவர்களை காப்பதும் ஜெகன்மாதாவின் லீலை.
இல்லை.